பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா கோபி ஈஸ்வரியோட பேச்சை கேட்டு வேற வழி இல்லாமல் அங்கே கொடுத்த டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. எது நடக்காதுன்னு நினச்சோமோ அது ரொம்ப நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் சுதாகர் இருக்க, அங்கே பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிறாங்க இனியா. இனியாவுக்கும் நிதேஷ்க்கும் எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப சந்தோஷமாக கல்யாணமும் நடக்குது. ஆனால் பாக்கியா ரொம்பவே சோகமாக இருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு இந்த சுதாகர். இனி என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே. இந்த கோபியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் வேற வழி இல்லாமல் எல்லாத்தையும் இப்படி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சாலும் இனியாவுக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு கண் கலங்கிட்டே நிற்கிறாங்க பாக்கியலக்ஷ்மி. இங்கே சுதாகர் ஏமாற்றி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் இப்படி பெரிய திட்டம் போட்டாருன்னு தெரியாத கோபி சுதாகர் கிட்ட நன்றி சொல்கிறாரு. சம்மந்தி, உங்கள் மூலமாக இப்படி ஒரு கல்யாணம், இப்படி ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களை நினச்சா. நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியோடு வாழ்கிறீங்க, ஆனால் இப்படி எனக்காக பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க. என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் கிட்டேயும் நிதிஷ் கிட்டேயும் சொல்ல, உடனே சுதாகர், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், இனியா சீக்கிரமாகவே எங்களை பற்றி புரிஞ்சுப்பா, உங்ககிட்டயும் வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்ல, எங்களுக்கே தெரியுமே சம்மந்தி நீங்கள் எவ்வளோ நல்லவருன்னு அப்படின்னு பேசுகிறாங்க. இனியா உடனே இங்கே மாப்பிள்ளை கூட மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இனியாவோட கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிட்டோம், நாம் எதிர்பார்த்த மாதிரியே இனியாவும் மாப்பிள்ளையும் இனி சந்தோஷமாக வாழ போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஈஸ்வரி கோபிக்கிட்ட நடந்த கல்யாணத்தை பற்றியும் இங்கே இனியாவை பற்றியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இனியா ரொம்ப கொடுத்து வச்சவ, அதனால தான் இப்படி வசதியான வாழ்க்கை, நல்ல மாப்பிள்ளைன்னு எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு. அப்படிதானே கோபி? நீ மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. இந்த பாக்கியா இன்னும் இனியா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னே சொல்லிட்டு இருந்திருப்பா. ஆனால் நீ நல்ல அப்பாவா நிரூபிச்சிட்ட கோபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா எப்பயும் போல ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாங்க. உடனே ஈஸ்வரி, இன்னைக்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போறியா பாக்கியான்னு கேட்க, அதான் இனியாவோட கல்யாணம் நடந்துருச்சு, இனியாவும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டால, இனி இனியா மாப்பிள்ளை கூட ஒன்றா வரும்போது அன்னைக்கு நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக மாட்டேன் த, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். இனியாவோட கல்யாணத்துக்காக அங்கே வேலை பார்க்குறவங்க கிட்ட ஒரு நாள் மட்டும்தான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் வேலை இருக்காதுன்னு சொன்னேன், அதனால் நான் இன்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்ருக்க செல்வி உடனே பாக்கியா கிட்ட, அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்லக்கா, அப்புறம் அந்த சுதாகர் ஏதாவது சொன்னாரான்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே செல்வி கிட்ட சொல்கிறாங்க. உடனே செல்வி, எனக்கு அந்த சுதாகர் மேலே இன்னும் சந்தேகமாக தான்க்கா இருக்குது, நீயும் என்ன ஏதுன்னு பார்க்காம கோபி சார் மேலேயும் ஈஸ்வரி அம்மா மேலேயும் உள்ள நம்பிக்கையில் கையெழுத்து போட்டுட்ட, இன்னும் அவரால் என்ன பிரச்சனை வரப்போதோ அப்படின்னு சுதாகரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே சுதாகர் ரொம்ப சந்தோஷமாக அவரோட ஆளுங்களோட அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வராங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வரதை பார்த்துட்டு சம்மந்தி வந்திருக்காருன்னு பாக்கியா நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்த சுதாகர் பாக்கியாவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் என்னவோ 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் அப்படின்னு பெருமையாக பேசுனீங்களே சம்மந்தி, ஆனால் இன்னைக்கு நான் கொடுத்த எதையுமே படித்து பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க.
வேணும்னா அதை பார்க்குறீங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் கிடையாது. இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் என்னுடையதாக்கிக்கிட்டேன். அதனால் இனி இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்னு இங்கே உங்களுக்கு வேலை செய்ய இடமே கிடையாது. நான் தான் சொன்னேன்ல, நான் ஆசைப்பட்டதை எப்படியாவது என் கைக்கு வர வச்சிருவேன்னு. உங்கள் ரெஸ்டாரண்ட் வேணும்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பணம் கொடுக்குறேன்னு கூட சொன்னேன். நீங்கள் எதையுமே கேட்கல, ரொம்ப அடம்பிடிச்சிங்க. வேற வழி இல்லாமல் தான் இப்படி ஒரு திட்டம் போட்டேன். சொல்லப்போனால் என் பையன் நிதிஷ் உண்மையாகவே இனியாவை பார்த்ததும் இல்லை, விரும்பவும் இல்லை. இது எல்லாமே நான் சொன்ன பொய் தான். எப்படியோ உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுட்டு முதல்ல இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் போங்க பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத பாக்கியலட்சுமி இங்கே செல்வின்னு அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற எல்லாருமே பேரதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டே இருக்க சுதாகர் ரொம்ப சிரிக்கிறாரு பாக்கியா முன்னாடி நின்று. என்ன பாக்கியலட்சுமி, பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்தால் எவ்வளோ தெளிவாக இருக்கணும். இப்படியா அடுத்தவங்கள நம்பி கையெழுத்து போட்டு கொடுக்கறது? நீங்கள் அதை படிச்சிருவீங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் கோபி சொன்ன உடனே அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்படியே கொடுத்துட்டீங்க. இப்போ நான் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர். பேரை மட்டும் மாற்ற போகிறதில்ல, இந்த ரெஸ்டாரண்ட்டையே நான் மாற்ற போகிறேன். ஏன்னா இது என்னுடைய ரெஸ்டாரண்ட் ஆச்சே. அது மட்டும் இல்லை, இங்கே வேலை பார்க்குறவங்க கூட எனக்கு வேண்டாம். நீங்கள் அதனால் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வெளியில் போங்க. இனி இங்கே வேலை பார்க்க நான் புது புது ஆளுங்களெல்லாம் கொண்டு வர போகிறேன். ஏன்னா இது என் ரெஸ்டாரண்ட், புரியுதா பாக்கியலட்சுமி அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாக்கியா, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்களா? நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களா? இனி என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அங்கே சுதாகரை ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க பாக்கியா. ஆனால் எதையும் கண்டுக்காத சுதாகர், முதல்ல இங்கேருந்து வெளியில் போங்க. நீங்கள் கையெழுத்து போட்ட பேப்பர் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களால் என்னை எதுவுமே செய்ய முடியாது. இப்படி தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கிற ஆளே இல்லை. ஏன்னா அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தா பிஸ்னஸ் செய்ய முடியாது பாக்கியலட்சுமி. நீங்கள் மட்டும் இல்லை, இங்கே வேலை பார்க்குற யாரும் இங்கே இருக்கக்கூடாது. எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளியில் போங்க பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாக்கியலட்சுமிக்கு பதில் பேச முடியல. தலை குனிஞ்சுக்கிட்டே அங்கே சுதாகரை பார்த்து அழுதுகிட்டே வெளியில வராங்க. அங்கே வந்த செல்வியும், அக்கா என்னக்கா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல இந்த சுதாகர் சரியில்லை, அவர் சொல்கிற எதையும் நம்பாத, எதுலையும் கையெழுத்து போட்டுறாத, தெளிவாயிருன்னு. நீ ஏன்க்கா மற்றவங்க பேச்சை கேட்ட? இப்போ பாரு, நீ கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட் உனக்கே சொந்தம் இல்லைன்னு உன்னை வெளியில் அனுப்புகிறாங்களேக்கா, இதெல்லாம் நியாயமே இல்லைக்கா அப்படின்னு இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசி அழுதுகிட்டே இருக்கிறாங்க செல்வி. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த எல்லாரும் அவமானப்பட்டு அங்கேருந்து வெளியில் வரதை பார்த்துட்டு பாக்கியாவால் தாங்க முடியல. அவ்வளோ கோவம் வருது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த கோபியும் ஈஸ்வரியத்தையும் தானே அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு கோபியும், என்னம்மா இப்போதான் பாக்கியா போனா அதுக்குள்ளே வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கா, ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுன்னு தெரியலையே, நீங்களே கேளுங்கம்மா அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியலட்சுமி என்னாச்சு, இப்போதானே போனேன் அதுக்குள்ளே திரும்பி வந்திருக்க, எதையாவது மறந்து வச்சுட்டு போயிட்டியான்னு கேட்க, நான் எதையும் மறக்கலை, நான் அவமானப்பட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். அதுக்கு காரணம் யாரு தெரியுமா கோபி? உங்க சம்மந்தி தான். அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. உடனே கோபியும், அப்படி என்னதான் செஞ்சாரு, சம்மந்தியை பத்தி ஏன் இவ்வளோ தப்பா பேசுறேன்னு சொல்ல, நான் தப்பாக பேசலை, அவர் தான் என்னை ஏமாற்றி அவமானப்படுத்தி என்கிட்ட கையெழுத்து வாங்கின பேப்பரெல்லாம் காமிச்சு என்ன அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் அனுப்பிட்டாரு. அவர் சொன்னது ஒன்று, ஆனால் அதில் எழுதியிருந்தது வேற. அதை படிக்கிறேன்னு சொன்னப்போ கூட படிக்க விடாமல் தானே செஞ்சீங்க. இப்போ அதனால் ரெஸ்டாரண்ட் இப்போ உங்கள் சம்மந்திக்கு சொந்தமாயிருச்சான். நான் அதில் வேணும்னா வேலை செஞ்சுக்கலாமா, இனி அந்த ரெஸ்டாரண்ட்டில் இடம் இல்லைன்னு என்னையும் அங்கே வேலை பார்த்தவங்களையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு தானே நான் அதில் கையெழுத்து போட மாட்டேன், இந்த கல்யாணம் வேண்டாம், சுதாகர் ஏதோ திட்டம் போடுறாருன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். என் ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் என் பொண்ணையே வந்து அந்த நிதிஷ் கல்யாணம் பண்ணியிருக்கான். மற்றபடி பெருசாக அந்த நிதிஷ் வந்து ஒன்றும் இனியாவை விரும்பவும் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி இனியாவை பார்த்ததே கிடையாதான். இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு இப்படி கல்யாணம் ஏற்பாடு செஞ்சு இனி அந்த வீட்டில் என் பொண்ணு எப்படி சந்தோஷமாக வாழ போறான்னு எனக்கு தெரியல. ஏன் கோபி ஏன் இப்படி செஞ்சீங்க? அந்த ரெஸ்டாரண்ட் இல்லாமல் நான் வேறு என்ன தான் செய்யணும் நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க அப்படின்னு இங்கே பாக்கியா ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த எழிலும், அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, ஏமா இப்படி செஞ்சார் அந்த சுதாகர்னு கேட்க, இதுக்கு தானே நான் அப்போவே சொன்னேன், இந்த கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் என் வேலையை பார்க்குறேன், இனியா நல்லா படிக்கட்டும்னு. யாராவது என் பேச்சை கேட்டிங்களா? இனி இனியா மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வான்னு நினைக்கிறீங்களா? நம்மக்கிட்ட சொன்ன எதையுமே அவங்க செய்யலை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இனியாவுக்கும் இது பிரச்சனை தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, போதும் போதும் பாக்கியா, உனக்கு என்னவோ பெருசாக பிரச்சனை வந்துருச்சுன்னு என் பேத்தி இனியாவுக்கும் பிரச்சனை வரும்னு சொல்கிற, நீ ஒரு நல்ல அம்மாவே கிடையாது அப்படின்னு ஈஸ்வரி ஏதோ பாக்கியா தான் பெரிய தப்பு செஞ்சாங்கன்னு அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இனியாவுக்கு இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, அந்த நிதிஷ் மாப்பிள்ளை கூட அவ சந்தோஷமா வாழட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, நீ என்னவோ உன் ரெஸ்டாரண்ட் மேலதான் உனக்கு பாசமும் அக்கறையும் இருக்கிற மாதிரி பேசுற. இப்ப என்ன சம்மந்திக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை நீ கொடுத்துருக்க, அவ்வளவுதானே? இதுக்கு ஏன் இவ்வளோ கோவப்படுற? உனக்கு தான் இன்னும் ரெஸ்டாரண்ட் இருக்கு, அப்படி அதுவும் வேண்டான்னா வீட்டு வேலையை செஞ்சுட்டு இரு. இங்கே இனியாவுக்கு கல்யாணமான சந்தோஷம் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டை பற்றியே பேசிட்டு இருக்க. சம்மந்தி ஒன்றும் உன்னை ஏமாத்திருக்க மாட்டாரு, நீ தான் அவரை புரிஞ்சுக்காம தப்பாக பேசிட்டு இருக்க. நீ ஏன் இந்த ரெஸ்டாரண்ட்டை சம்மந்திக்கு கொடுத்ததா நினைக்கிற? நம்ம பொண்ணு இனியாவுக்கு கொடுத்ததா நினைக்க வேண்டிதானே? அவங்க இருக்கிற வசதிக்கு நம்ம வீட்டில் பொண்ணு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவங்க ரொம்ப நல்ல மனசோட வந்து நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம இனியாவை அவங்க வீட்டு மருமகளாக்கியிருக்காங்கன்னா நாம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு தான் அவங்க வீட்டுக்கு வாழ போயிருக்காங்க. ஆனால் நீ இவ்வளோ கோவப்பட்டா அதெல்லாம் சரியே இல்லை. உனக்கு இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதில் நீ வேலையை பாரு. நீ மறுபடியும் சுதாகர் கிட்ட இதை பற்றி பேசி பிரச்சனை செஞ்சா அப்புறம் நம்ம பொண்ணுக்கு தான் அது பெரிய பிரச்சனையாக இருக்கும், புரிஞ்சுக்கோ. ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு உனக்கு மனசு வேதனையாக தான் இருக்கும். அதை பற்றி யோசிக்காம இனியாவோட வாழ்க்கை நல்லா அமையணும் அப்படின்னு மட்டும் யோசி, புரியுதா? அதை விட்டுட்டு என்னையும் கோபியவும் கேள்வி கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, அத்தை உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி என்னத்தை தெரியும்? இல்லை அந்த சுதாகர் குடும்பத்தை பற்றி தான் என்ன தெரியும்? அவங்க பெருசாக வசதியோடு இருக்காங்க, அதை மட்டும்தான் பார்க்குறீங்க. ஆனால் மருமகளாக போன என் பொண்ணை அவங்க ஏமாத்திரக்கூடாது, அவங்க அவமானப்படுத்திடக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன். என்னையும் அப்படி தானே ஏமாத்திருக்காங்க, அதனால தான் நான் அப்படிலாம் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்கிட்ட சொன்ன மாதிரி எதுவுமே செய்யலத்த.
அவங்க கையெழுத்து வாங்கும்போது வேற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அவர் காமிச்ச பேப்பரில் என்னென்னவோ எழுதியிருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த சுதாகர் குடும்பம் சரியில்லைன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. சுதாகர் மட்டும் இல்லை, அந்த நிதிஷும் பிஸ்னஸ்க்காக என்ன வேணாலும் செய்வான் போல. அவங்க அப்பா போய் சொல்லி இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்கும்போது அவனும் தானே சப்போர்ட் பண்ணியிருக்கான். என்னவோ இனியாவை பார்த்ததுனால ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா போய் சொன்னான். ஆனால் விரும்பாம தான் இனியாவை கல்யாணம் பண்ணியிருக்கான். எனக்கு இதுவே ரொம்ப மனசுக்கு வேதனையாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வரதை கூட கோபியும் ஈஸ்வரியத்தையும் புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இனியாவோட வாழ்க்கை என்னாகுமோ தெரியலன்னு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க பாக்கியலட்சுமி. கல்யாணம் முடிஞ்சு சுதாகரோட வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கிற இனியாவுக்கு சமைக்க தெரியல. அவங்க ஆனால் இனியாவை சமையல் செய்ய வைக்கணும், வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிதிஷோட அம்மா நினைக்கிறாங்க. நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட ஒத்து போகாத இந்த கோபியோட குடும்பத்திலேருந்து பொண்ணை எடுத்ததுக்கு காரணம் இந்த ரெஸ்டாரண்ட் நம்ம கைக்கு வரணுன்றதுக்காக தான். இப்போ ரெஸ்டாரண்ட் வந்ததுக்கு அப்புறமா எப்படியாவது இந்த இனியாவை வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிடணும். என் பையன் நிதிஷுக்கு அவன் ஆசைப்பட்ட மாதிரியே பெரிய இடத்துல பெரிய ஒரு வசதியான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். என் தம்பி எத்தனை முறை வந்து சொன்னான் இந்த கல்யாணம்லாம் வேண்டான்னு, யாரும் என் பேச்சை கேட்கல. ஆனால் இந்த இனியா எப்படி இந்த வீட்டில் சந்தோஷமாக மருமகளாக வாழ்ந்துடுறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு நிதிஷோட அம்மா எவ்வளோதான் கோபிக்கிட்டையும் இங்கே ஈஸ்வரிக்கிட்டையும் இனியாவை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் வீட்டுக்கு மருமகளாக வந்த இனியாவை பார்த்த நிதிஷோட அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த கல்யாணம் நடந்திருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பாக்கியாவை ஏமாற்றி எப்படியோ இந்த ரெஸ்டாரண்ட் நமக்கு வந்துருச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் இங்கே வந்து நிதிஷோட அப்பா சுதாகர், நிதிஷ், நிதிஷோட அம்மான்னு எல்லாரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நிதிஷோட அம்மா சொல்கிறாங்க, அந்த பாக்கியா என்னவோ நிறைய படித்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கிற மாதிரியும் நிறைய சம்பாதிக்கிற மாதிரியும் நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினச்சா. ஆனால் எப்படியோ அவளை ஏமாற்றி இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டீங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தானே நம்ம பையனை கல்யாணம் பண்ணீங்க. இனி இந்த இனியா நம்ம வீட்டில் இருக்கணுமா என்ன அப்படின்னு கேட்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், தானாகவே அவள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. நிதிஷ் உனக்கு இனியாவை பிடிச்சிருக்கான்னு கேட்க, அப்பா உங்களுக்காக தான் இந்த கல்யாணத்தையே செஞ்சுக்கிட்டேன், மற்றபடி இனியா மேலெல்லாம் இனியாவெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், சரியான நேரமாக பார்த்து இனியாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவோம். அப்புறம் யாரும் வந்து நம்மளை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல நான் இருக்கேன்ல, கவலைப்படாதீங்க அப்படின்னு திட்டம் போட்ட மாதிரியே எல்லாம் நடந்த சந்தோஷத்தில் சுதாகர் இப்படி பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஓரமாக நின்று இனியா கவனிக்கிறாங்க. இனியாவுக்கு அப்போ தான் தெரியுது, அம்மா எவ்வளவோ வீட்டில் எல்லார்கிட்டையும் சொன்னாங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு சுதாகர் திட்டம் போடுறாருன்னு. பாட்டி அப்பான்னு யாருமே அதை கண்டுக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அம்மா பேச்சை கேட்காம அவ்வளோ திட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கை இப்படி அமையறதுக்கு காரணம் என் பாட்டியும் அப்பாவும் தான். அப்போ நிதிஷ் என்னை விரும்பலை, இவங்க எல்லாரும் என்னை மருமகளாக இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படலை, என்னை வீட்டை விட்டு இப்போ வெளியில் அனுப்ப போகிறாங்களா அப்படின்ற மாதிரி இதை எதிர்பார்க்காத இனியா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. நிதிஷ் அங்கே ரூமுக்கு போகிறாரு. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரூமுக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இனியா நிதிஷை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன பேசனே தெரியல. நிதிஷ்கிட்ட மெதுவாக கேட்குறாங்க, நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா? இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, நான் இதெல்லாம் சொல்லணுமா என்ன? உங்கள் வீட்டில் வசதியான வாழ்க்கை வருதுன்னு நினச்சாங்க. அந்த வாழ்க்கைக்காக அவங்க என்ன வேணாலும் செய்கிறதுக்கு உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டே உனக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக என் கூட வாழ போகிறதே இல்லை. ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் ஏன்டா இந்த நிதிஷை கல்யாணம் பண்ணோன்னு அழுதுகிட்டே தான் இருக்க போகிற. எப்படியாவது எங்கள் அப்பா கூட சேர்ந்து உங்கள் அம்மா கிட்டே இருக்க ரெஸ்டாரண்ட்டை வாங்கிறணுன்றதுக்காக நாங்கள் எல்லாம் திட்டம் போட்டதுனால தான் நானே உன்னை கல்யாணம் பண்ணேன். மற்றபடி உன்னை எனக்கு பெருசாக பிடிக்கவே பிடிக்காது. இப்போ உன்கிட்ட பேசவும் எனக்கு பிடிக்கல. நீ எப்படியோ இந்த வீட்டில் இருந்துக்க. எங்கள் அம்மா சொல் பேச்சை கேட்டு வீட்டு வேலையெல்லாம் செய், அது போதும். இன்னும் கொஞ்ச நாளையில் எப்படியும் நீ ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவ, அப்புறம் நான் சந்தோஷமாக இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நிதிஷ் சொன்னதை கேட்டு தாங்கிக்க முடியாத இனியா அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனால் நிதிஷ் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்ததுனால அப்படியே அங்கே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இனியா அழுகிறத கண்டுக்கவும் இல்லை, இனியாவை கிட்ட பேசக்கூட இல்லை. இனியா நினைக்கிறாங்க, என் அம்மா எப்படியாவது என்னை படிக்க வைக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் நான் விரும்பின வாழ்க்கையே எனக்கு கிடைக்கல. எங்கள் அம்மா ஆசைப்பட்டதும் என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை. ஆனால் இப்படி ஏமாந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டேனே, எல்லாத்துக்கும் காரணம் என் அப்பாவும் பாட்டியும் தான். இனி நான் இந்த வீட்டில் இருந்து என்ன செய்ய போகிறேன்னு ஒன்றுமே தெரியல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் நிதிஷோட அம்மா எப்பயும் போல் இங்கே அவங்க வேலையை பார்க்க ரொம்ப நேரம் கழித்து இங்கே இனியா வரதை பார்த்த உடனே திட்டுறாங்க. என்ன இது உன் வீடுன்னு நினச்சியா? வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது? இங்கே வேலை செய்ய ஆளுங்க இருந்தாலும் நீ தான் சமையல் எல்லாம் செய்யணும். தெரியலனா உங்கள் அம்மா கிட்ட கேட்டாவது செய். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ரூம்லேயே உட்காந்துட்ருக்காத. இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சம் கூட முகத்தில் சந்தோஷமே இல்லாமல் இருக்க. உன்னெல்லாம் எதுக்கு தான் என் பையன் நிதிஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ தெரியல. முன்னாடியே உங்கள் அம்மா அந்த பாக்கியலட்சுமி ரெஸ்டாரண்ட்டை அங்கே சுதாகர் கேட்டப்பவே கொடுத்துருந்தா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. என் பையன் நிதிஷும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பான். பெரிய இடத்துல இருந்து பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததை என்னால் ஏற்றுக்கவே முடியல. போ, கிச்சனில் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அப்போ தான் இனியா நினைக்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பாட்டியும் அப்பாவும் தான். இங்கே நடக்கிறது எல்லாம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தானே ஆசைப்பட்டாங்க. என் நிலமை என்னன்னு தெரிஞ்சு என் அப்பாவும் பாட்டியும் என் முன்னாடி நல்லா அழுகணும். ஏன்னா எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை தானே அமைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் ரொம்ப கோவமாக அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வரணும், உண்மையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கும் போது அங்கே நிதிஷ் வந்துடுறாரு. என்ன எங்கே கிளம்புற, அதுவும் யார்கிட்டையும் சொல்லாமல்? இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இனியா, நீ எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு நிதிஷ் சொல்லும்போது, இல்லை என் அப்பா அம்மாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுறாங்க. உடனே இங்கே நிதிஷும், அப்போ இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்ல போகிற அப்படி தானே? உன் அப்பா அம்மாவை பார்க்க தாராளமாக போ, ஆனால் திரும்பி வராத. ஏன்னா இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்க்கவும் பிடிக்கல, புரியுதா? இல்லை எப்படியோ கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இந்த வீட்டிலேயே இருக்கிறேன் அப்படின்னு நினச்சா என்னைக்கும் உன் அப்பா அம்மாவை பார்க்க நீ அங்கே போகவே கூடாது. இப்போ நீ வீட்டுக்குள்ளே போறியா இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு போறியான்னு கேட்க, நான் என் அம்மா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு நிதிஷை பார்த்து அழுதுகிட்டே அந்த வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. இப்போ தானே தெரியுது இந்த சுதாகரும் நிதிஷும் எப்படிப்பட்டவங்கன்னு.
எவ்வளோ பாசமாக இந்த நிதிஷ் என் அப்பா முன்னாடி என்கிட்ட பேசினா, ஆனால் இப்போ இந்த வீட்லேயே இருக்காத, என் பேச்சு தான் கேட்கணும், வீட்டு வேலையை மட்டும்தான் நீ செய்யணும்னு என்னெல்லாம் பேச்சு பேசிகிட்டு இருக்கான். என் அம்மாவை மட்டுமா இவங்க எல்லாரும் ஏமாத்திருக்காங்க, என் வாழ்க்கையவே இவங்க ஏமாற்றி இப்படி செஞ்சுட்டாங்களே, என்னையும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. பாக்கியா எல்லாருக்கும் காஃபி கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் இனியா வரதை பார்த்த உடனே இங்கே உடனே கோபியும் இனியாமா வாமா அப்படின்னு கூப்பிட இனியாவோட நிலைமையை பார்த்து ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் ஒன்றுமே புரியல. இனியாமா மாப்பிள்ளை வரலையா, இல்லை சுதாகர் வீட்டிலேருந்து யாரும் வரலையா, என்னம்மா அழுதுகிட்டே வர அப்படின்னு கேட்க, வேற நான் என்ன செய்யறது, நீங்கள் எதுக்காக இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க, நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவா, இல்லை வாழ்க்கையே இல்லாமல் இப்படி அவமானப்பட்டு வரணுன்றதுக்காகவா அப்படின்னு கேள்வி கேட்க பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. இனியா தெளிவாக சொல்லி இனியா, என்ன ஆச்சு, அங்கே உன் மாமனார் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனை இல்லைம்மா, நான் வாழ போனதே அவங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்குது, என்னை வீட்டை விட்டே வெளியில் போகிறதுனா போ அப்படின்னு நிதிஷ் வந்து சொல்லிட்டாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தாம்மா அந்த சுதாகர் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படின்னே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க உங்களை மட்டும் ஏமாத்தலம்மா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக என்னையும் ஏமாத்திருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் அந்த 3 பேரும் திட்டம் போட்டு இப்படி நம்ம குடும்பத்தையே ஏமாற்றி கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. இப்போ வீட்டு வேலையை தான் நீ செய்யணும், அங்கே நிதிஷ் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்கம்மா. அந்த வீட்டில் என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியல. இதில் அந்த நிதிஷ் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணுறாருமா. காலையிலேருந்து வீட்டு வேலையை செய்ய வைக்கிறாங்க. நான் போனதுக்கப்புறமா அங்கே வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாரையுமே அனுப்பிட்டாங்கம்மா. இப்போ என்ன செய்யனே தெரியல. நானும் உடனே உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு வந்துட்டேன். ஆனால் அப்பா பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களை நம்பினதுக்காக நான் வாழ்க்கையே இல்லாமல் நிற்கணுமாப்பா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல கோபியும் ஈஸ்வரியும் இங்கே வீட்டுக்கு வந்து இனியா இதெல்லாம் சொன்னதுக்கப்புறமா தான் சுதாகரோட குணம் என்ன, அவங்க குடும்பம் எப்படின்றதையே புரிஞ்சுக்கிறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை என்னென்னமோ பேசுனீங்க, சுதாகர் மேலே உள்ள வச்ச நம்பிக்கையை கூட உங்கள் மருமக என் மேலே வைக்காம இருந்தீங்களே, இப்போ என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்கள் 2 பேரும் தானே திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சீங்க. அந்த சுதாகரை விட தப்பு செஞ்சது நீங்களும் உங்கள் பையன் இந்த கோபியும் தான். என் பொண்ணோட வாழ்க்கையை நினச்சி பார்த்தீங்களா? எவ்வளவோ சொன்னேன், என்னை ஏமாத்தினவங்க என் பொண்ணையும் ஏமாத்துவாங்கன்னு. இப்போ அழுதுகிட்டே வந்து நிற்கிற இனியாவுக்கு நீங்கள் 2 பேரும் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கோவத்தில் இருந்த பாக்கியலட்சுமி இங்கே கோபியவும் இங்கே வந்து ஈஸ்வரியவும் கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத கோபி இனியாவோட நிலைமையை பார்த்து தாங்க முடியாமல் ரொம்பவே அழுகிறாரு. என்னை மன்னிச்சிரு இனியாமா, உன் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை வரும், இங்கே வசதி வாய்ப்போட வாழ்வ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி நான் நினச்சிருந்தா இந்த கல்யாணத்தை ஏற்பாடையே செஞ்சுருக்க மாட்டேன். நீ விருப்பப்பட்ட ஆகாஷையே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். நான் தான் தேவையில்லாமல் இப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு இனியாமா அப்படின்னு ரொம்பவே அழுகும்போது இப்போ மன்னிப்பு கேட்டு என்னப்பா பிரயோஜனம்? நான் வாழ்க்கை இல்லாமல் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்து நிற்கிறேன். இனி என்னை எல்லாரும் என்னெல்லாம் பேசுவாங்க. ஏன்பா இப்படி செஞ்சீங்க? எனக்கு கல்யாணம் வேணும்னு உங்ககிட்டயும் நான் பாட்டிக்கிட்டையும் கேட்டேனாப்பா? பாட்டி, நீங்கள் அம்மாவோட வாழ்க்கையை பற்றியும் யோசிக்கல, என் வாழ்க்கையை பற்றியும் யோசிக்கல. உங்கள் மருமகளாக நிற்கிற எங்கள் அம்மாவையும் நீங்கள் வந்து புரிஞ்சிக்கல, என்னையும் புரிஞ்சிக்கல. அதனால தான் எங்கள் அம்மாவோட நிலமை எனக்கும் வந்துருச்சு. பாட்டி போதும் பாட்டி, இதுக்கு மேலேயாவது என்னை நிம்மதியாக வாழ விடுங்க. நான் என் அம்மா மாதிரியே தனியாக இருந்து படித்து சம்பாதிச்சு முன்னேறணும். எனக்கு இனிமேல் என் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் பாட்டி. இப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு வேண்டான்னு தான் நான் இங்கே மறுபடியும் திரும்பி வந்துட்டேன் பாட்டி. அந்த நிதிஷ் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லவன்லாம் கிடையாது. அவன் என்னென்னவோ பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் என்னை வெளுத்து வாங்கிருவேன்னு சொல்லி திட்டுறான் பாட்டி. அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பேசின எதையும் என்னால் ஏற்றுக்கவே முடியல. இப்படி ஒரு குடும்பம் நடிச்சியா ஏமாத்துவாங்க? இந்த மாதிரி ஆளுங்களை நம்பினது நம்ம பெரிய தப்பு. அப்பா போதும்பா, இனி அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி என் வாழ்க்கையில் யாரும் தலையிடாதீங்க. நான் எடுக்கிற முடிவு தான்ப்பா இது. இனி எனக்கு யாரும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம், அந்த நிதிஷும் வேண்டாம். தனியாகவே இருந்து நான் எப்படியாவது சம்பாதிச்சு என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். போதும்பா, நான் உங்களை நம்பி இப்போ வரைக்கும் அவமானப்பட்டு வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிற வரைக்கும் போதும்பா அப்படின்னு கோபியை பார்த்து கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கைக்காக நியாயம் கேட்டு ரொம்ப கோவத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க இனியா. இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்பி அந்த சுதாகரை நம்பி என் பொண்ணுக்கும் நிதிஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அவங்க குடும்பம் இப்படி இருந்திருக்காங்க. என் பொண்ணோட வாழ்க்கை இனி என்னாக போதோ தெரியல. நான் தான் தப்பான முடிவெடுத்துட்டேன். என் பொண்ணு விருப்பப்பட்ட மாதிரி செய்யாமல் என் இஷ்டத்துக்கு என் விருப்பத்துக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சது பெரிய தப்பாயிருச்சே அப்படின்னு இனியாவோட நிலைமையை நினச்சி தாங்க முடியாத கோபி ரொம்பவே அழுகிறாரு. மனவேதனையில பதில் பேச முடியாம நிற்கிறாங்க ஈஸ்வரி. என் பேச்சை கேட்காம என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வரதுக்கு காரணமே இந்த கோபியும் ஈஸ்வரியும் தான் அப்படின்னு கோபி ஈஸ்வரி மேல ரொம்ப பெரிய கோவத்துல இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி.